ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் சில்ல குருதேவ். Jaiva dharma அப்படிங்கிற கிரந்தம் சச்சிதானந்த சில பக்தி வினோத் தாகூர் அவங்க அருளியது. அந்த புத்தகத்தை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். அவருடைய வாழ்க்கை வரலாறு நாம் கேள்விப்பட்டிருப்போம். சின்ன வயதிலேயே பல பாஷைகளில் கவி இயற்றக்கூடிய திறமையோடு இருந்தாங்க. நாம் பாடத்தில் ரவீந்திரநாத் தாகூர்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். அவருடைய சகோதரர் சத்யேந்திரநாத் தாகூர் இவங்க நம்ம பக்தி வினோத் தாகூர் அவங்களுக்கு பள்ளி கால நண்பர். 1860ல் ஆரிய சமாஜம், பிரம்ம சமாஜம். ஆரிய சமாஜங்கிறது தயானந்தா நடத்தினது, பிரம்ம சமாஜங்கிறது ராஜா ராம்மோகன் ராய் அவங்களோடது. அதிலெல்லாம் ஒரு தொடர்போடு இருந்தவங்க, ஆசிரியராக பணியாற்றினவங்க. 28 வயதிலேயே ஆங்கிலேயர் காலத்தில் மாவட்ட டெப்டி கலெக்டர் அந்த பதவிக்கு வந்தாங்க. 1866 68ல் நீதிபதியாக பொறுப்பேற்றாங்க. ஜமீன்தாருடைய பரம்பரை. அவருடைய பழைய பெயர் கேதார்நாத் தத்தா. ஆன்மீக திருநாமம் செல்ல பக்தி வினோத் தாகூர். அவங்க தான் இதை எழுதியிருக்கிறாங்க. நாம் பார்க்கலாம் படிப்படியாக. இந்த பூமியில் பாரதம் ஒரு சிறப்பு மிகுந்தது. பாரதம்னாலே எக்கச்சக்கமான தவசீலர்கள், மகான்கள், சாதுக்கள் அவங்க இருந்த ஸ்தலம். இப்போவும் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் கவுட தேசம்ங்கிறது இன்னும் சிறப்பு மிக்கது. ஒரு பசு ஒரு கங்கை கரையில் ஒரு தீவில் ஒரு பசு ஒரு மரத்தடியில் நிற்கிறது. அங்கேருந்து கௌரங்கரை தியானம் பண்ணிச்சுன்னு சொல்கிறாங்க, பசுவும் இந்திரனும். அதனால் பசு இருந்ததுனால கோ அப்படின்னு பேர். திருனா மரம், மரம் கோத்ருமன்னு ஒரு தீவு. இது பிருந்தாவனத்தில் இருக்கிற நந்தகான் அதுக்கு நிகரான ஸ்தலம். கங்கக்கரையில் இந்த இடம் இருக்குது. சுரபி குஞ்ச் அப்படிங்கிற பகுதி இது. இங்கே தான் <clears throat> இந்த சுரபிங்கிற பசுவும் இந்திரனும் சைத்தன்ய மகாபிரபுவை வழிபட்டிருக்கிறாங்க.
காமதேனுவால பூஜிக்கப்பட்ட ஸ்தலம் அப்படிங்கிறதுனால சுரபி குஞ்ச் அப்படிங்கிற பேரும் வருது. இங்க வந்து பிரேமதாஸ் பாபாஜி அப்படிங்கிற ஒரு அடியார், வைஷ்ணவ பக்தர் அங்கே இருந்தார். பிரேமதாஸ் பாபாஜி சேவைக்காகவே வாழ்றவர். தினமும் 2 லட்சம் ஹரே கிருஷ்ண மந்திரங்களை சொன்னார். 2 லட்சம் நாமங்கள் சொன்னார். எந்த வைஷ்ணவரை பார்த்தாலும் விழுந்து வணங்குவார். கையில எப்பவுமே ஒரு புத்தகம் வச்சிருப்பார். பிரேம வைவர்தான் பேரு. அந்த புத்தகத்தை எழுதுனது மகாபிரபு சைதன்யர் கூட இருந்த ஜெகதானந்த பண்டிட் அப்படிங்கிறவர். இந்த ஜெகதானந்த பண்டிட் சத்யபாபா தான் இந்த ரூபத்துல வந்து மகாபிரபுக்கு கைங்கரியம் பண்ணார். இவரை பற்றி நாம தனியாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம், இன்னொரு ஆடியோ வீடியோவில் பார்க்கலாம். இந்த பிரேமதாஸ் பாபாஜி இந்த புத்தகத்தை எப்பவுமே பிரேமையோட ஆழ்ந்து ஆனந்தமாக படிப்பார். கண்ணீர் கொட்டும். அந்த சமயம் ஒரு சன்னியாசி தாக்கூர் அப்படிங்கிற ஒருத்தர் அங்கே வரார். வந்து நமஸ்காரம் பண்றார். பண்ணதும் அதை பார்த்த பிரேமதாஸ் பாபாஜி நித்யானந்த பிரபுவுக்கு ஒரு வணக்கம் சொல்லிட்டு அந்த பாபாஜி என்ன செய்கிறார், இந்த சன்னியாசியை கெட்டி பிடிக்கிறார். கெட்டி பிடிச்சி, இந்த ஒண்ணு மத்தவங்கிட்ட நீங்க என்ன சேவையை எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்டார். அப்போ அவர் சொன்னார், நான் காசியில ஒரு துறவியா வாழ்ந்தவன், துறவு பெற்றேன், ஏராளமான சாஸ்திரங்களை படிச்சிருக்கிறேன், வேதத்துல இருக்கிற மகா வாக்கியங்களை நல்லா ஆராய்ச்சி பண்ணேன். இப்படி வாழ்க்கை பூராவும் தேடல்லையே எனக்கு ஓடிருச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு வைஷ்ணவ துறவியை பார்த்தேன். ஹரே கிருஷ்ண நாமங்களை கூவியபடி ஆடிக்கிட்டே போனார். ஆனந்தமா அவர்கிட்ட ஆனந்த கண்ணீர் வடிச்சபடி ஜெபமாலையை கையில உருட்டிக்கிட்டே போயிட்டு இருந்தார். அவர்கிட்ட எனக்கு ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு உண்டாயிருச்சு. அவரை பார்த்த நிமிஷமே என்கிட்ட இருந்த திமிரெல்லாம் பறந்துருச்சு, முடிவுக்கு வந்துருச்சு. அவருடைய ஆனந்த நிலையை பார்த்து இப்படி ஒரு ஆனந்தத்தை ஒரு மனுஷன் பெற முடியுமா அப்படிங்கிற ஏக்கம் எனக்கு உண்டாச்சுது. அவருடைய நினைப்பிலேயே கிடந்தனா இனி யாராவது ஒரு வைஷ்ணவர்கிட்ட போய் அடைக்கலம் பெற்றாதான் நல்லதுன்னு முடிவெடுத்தேன். ஏற்கனவே எனக்கு நான் ஒரு பெரிய பரமஹம்சன் அப்படிங்கிற நினப்பு இருந்துச்சு. அந்த மகானை தரிசிச்ச பிறகு அது ஓடிருச்சு. அப்போ விருந்தாவனம் போகலாங்கிற ஆசை வந்தது.
அங்கே போனதும் ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, இன்னும் ஜீவ கோஸ்வாமி, இப்படி பல அடியார்களை பார்த்தேன். அவங்கெல்லாம் கிருஷ்ண நாமங்களோட தெய்வீக வாழ்க்கையில அர்ப்பணமாக இருக்கிறத கண்ணார பார்த்தேன். ஹரே கிருஷ்ண நாமம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அவங்கெல்லாம். எங்கே பார்த்தாலும் வைஷ்ணவ சாதுக்கள் கூட்டம் கூட்டமாக ஹரிநாமங்களை பாடுறதும் ஜபிக்கிறதுமா இருந்தாங்க. என் தலைக்கணமெல்லாம் ஓடிருச்சு. பிருந்தாவனத்துக்கு அடுத்து மதுரா வந்தேன், அடுத்து மாயாப்பூர் வந்தேன். அங்கே பக்தருடைய திருவடிகளை அடைக்கலம் கொண்டு என்னுடைய நேரத்தை செலவழிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படியே கேள்விப்பட்டு இப்போ உங்களுடைய ஆசிகளை பெறலாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து நிற்கிறேன். இப்படி பணிவாக சொன்னார் அந்த காசி சன்னியாசி. அப்போ பிரேம்தாஸ் பாபாஜி அவர்கிட்ட, நான் சாப்பிட்றதுலையும் தூங்குறதுலையும் வேடிக்கை பேச்சுலையுமே என் காலத்தை வீணாக்கிட்டேன். இப்போ தான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு சைத்தன்ய மகாபிரபு லீலைகளை நினச்சிக்கிட்டு மிச்சம் இருக்கிற வாழ்க்கை காலத்தை நல்லபடியாக கழிக்கணும்னு நினச்சி அமர்ந்திருக்கிறேன். ஆனால் நான் துரதிர்ஷ்டசாலி, கிருஷ்ண பிரேமை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா கிருஷ்ண பிரேம அனுபவத்தை பெற்ற ஒரு மகானை பார்த்த உடனேயே மனசு மாறி இருக்கீங்க. நீங்கள் உண்மையிலேயே சைத்தன்ய மகாபிரபுடைய தெய்வீக அன்புக்கு பாத்திரப்பட்டுட்டீங்க. உங்களுக்கு ஏற்பட்ட தெய்வீக அனுபவத்தை இந்த தற்குறிக்கு தயவு செய்து ஏற்பட உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி பாபாஜி அவரை திரும்பவும் ஆலிங்கனம் பண்றார். ஆலிங்கனம்னா கட்டி அணைக்கிறது. அப்போ ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சைத்தன்ய மகாபிரபு நித்யானந்த பிரபு பற்றி புகழ் பாடி மகாமந்திரத்தை பாடி ஆடுறாங்க. அடுத்து பிரேம்தாஸ் பாபாஜி அவர்கிட்ட, நீங்கள் கொஞ்ச நாள் என் கூட இருங்க, எனக்கும் கொஞ்சம் விடிவு கிடைக்கும் அப்படிங்கிறார், வெளிச்சம் கிடைக்கும் அப்படிங்கிறார். அப்போ அந்த காசி சன்னியாசி சொல்றார், நான் வந்து உங்க திருவடி நிழல்லே இருக்கிறதுக்கு எனக்கு ஆசை, அதை நான் என்னுடைய பிரார்த்தனையாவே உங்ககிட்ட சொல்றேன், இறுதி மூச்சு வரைக்கும் உங்க கூட இருப்பேன் அப்படின்னார். இப்படியாக அங்க வந்து சேர்றார் அந்த சன்னியாசி. அவருக்கு சன்னியாசி தாக்கூர் அப்படின்னு தான் ஆரம்பத்துல பேர் இருக்கு. அந்த சன்னியாசி சாஸ்திரத்துல நிபுணர். அதனால ஒரு குரு கிட்ட சீடனா இருந்து சேவை செய்யறதுடைய மகிமைகளை எல்லாம் தெரிஞ்சு வச்சிருந்தார். அவருக்கு இப்போ எல்லையற்ற மகிழ்ச்சி. கொஞ்ச நாள் ஆச்சுது. ஒரு நாள் அந்த சன்னியாசி பிரேம்தாஸ் இவங்க பேசிட்டு இருக்கிற போது, பிரேம்தாஸ் சொல்றார், பிரியமானவரே, நான் பிரத்யும்னா பிரம்மச்சாரிங்கிறவர்கிட்ட தீட்சை பெற்றேன். அவர் ஒரு பெரிய பரமஹம்சர், நரசிம்ம உபாசகர். இன்றைக்கு நாம பிச்சையை முடிச்ச பிறகு அங்க போகலாம் அப்படின்னு சொல்றார். அப்போ சன்னியாசி சொல்றார், உங்களுடைய திருவுள்ளம் எதுவோ அதுபடி அப்படின்னு சொல்றார். அதன்படி பிச்சை ஏற்றாங்க, சாப்பிட்டாங்க. அந்த நரசிம்ம உபாசகர் எங்க இருக்கிறார்னா, சுரபி குஞ்சில இருந்து கொஞ்சம் தள்ளி நரசிம்ம பள்ளி, நரசிம்ம தேவப்பள்ளின்னு ஒரு கிராமம். அங்க போறாங்க ரெண்டு பேரும். தூரத்துல இருந்தே தன்னுடைய குருவுக்கு பிரேம்தாஸ் பாபா நமஸ்காரம் செய்கிறார். அந்த குருநாதர் பூஜையை முடிச்சுட்டு பால் சொம்போட நின்றுகிட்டு இருக்கிறார். அங்கிருந்தபடியே தன்னுடைய ஒளி மிகுந்த கண்களால ஆசி சொல்றார். அதுக்கப்புறம் கிட்ட வரவும் கட்டி தழுவி வரவேற்றார். அப்புறம் அங்க ஹரே கிருஷ்ண நாம பஜனை நடந்தது. ரொம்ப நேரம் சத்சங்கம் நடந்தது. அதுக்கப்புறம் பாபாஜி தன்னோட அழைச்சிட்டு வந்த சன்னியாசி தாக்கூர் அவரை பற்றி தன்னுடைய குருநாதர்கிட்ட அறிமுகப்படுத்துகிறார். குரு மகிழ்ச்சி அடைந்து, இப்படிப்பட்ட பிரேம்தாஸ் பாபாஜிய குருவா நீ அடைஞ்சது உன்னுடைய பாக்கியம், இதை விட்டுறாத அப்படின்னு சொல்றார். அவர்கிட்ட கத்துக்க நிறையா இருக்கு, பிரேம வைவர்த்த வித்தையில வல்லவர் அப்படின்னு சொன்னார். அப்போ கிருஷ்ண விஞ்ஞானத்துல நன்கு தேர்ந்தவர் தான் குரு. அவருக்கு குலம், கோத்திரம், ஜாதி, பிராமணனா சூத்திரனா சன்னியாசியா இதெல்லாம் முக்கியம் கிடையாது. யாராவது கிருஷ்ண விஞ்ஞானத்துல தேர்ந்திருந்தா அவங்க யாரா இருந்தாலும் அவங்க தான் ஆச்சாரியர் அப்படின்னு அந்த குருநாதர் சொல்றார். இதை கேட்டதும் அந்த சன்னியாச பக்தர் பரம்குருவுடைய பாதங்கள்ல விழுந்து ஆசி பெற்றார். அப்ப சொல்றார் பிரேம்தாஸ் பாபாஜியை பார்த்து, என் இறைவா, நீங்க பகவான் சைத்தன்ய மகாபிரபுடைய சகா. உங்களுடைய கனிந்த பார்வையால மட்டுமே என்ன மாதிரி திமிரு பிடிச்ச நூற்றுக்கணக்கான சன்னியாசிகளை கூட ஒரே சமயத்துல புனிதப்படுத்த முடியும். என் மேல கருணை காட்டுங்க அப்படின்னு சொல்லி வேண்டார். அப்போ இந்த மாதிரி ஒரே சமயத்துல உங்க பார்வை என்ன மாதிரி பண்டிதர்கள், ஆணவம் பிடிச்ச பண்டிதர்கள் நூற்றுக்கணக்கான ஆட்களை கூட விடுபடுத்தும்னு சொல்றார். அப்புறம் ரெண்டு பேரும் அங்க தங்குறாங்க. அடுத்து அந்த சன்னியாசி அவருடைய போக்கு அந்த நாள்ல இருந்து முழுவா ஒட்டுமொத்தமா மாறிடுச்சு. சிறந்த வைஷ்ணவரா மாறிட்டார். அவருடைய எண்ணம், செயல், சிந்தனை அத்தனையும் கிருஷ்ணரையே மையமாக வச்சு அமைஞ்சது. அவருடைய கல்வி, புலமை, பண்பு, வைராக்கியம் எல்லாமே இப்போ பக்தி கலந்ததா இருந்தது. இதுக்கு முன்னால் ஞானம் கலந்திருந்தது, இப்போ பக்தி கலந்ததா மாறிடுச்சு.
அதுக்கப்புறம் ஒரு நாள் காத்தால பூபால நேரம் பிரேம்தாஸ் பாபாஜி மாதவி கொடியினால ஒரு மண்டபம், அதாவது நம்ம மல்லிகைப்பூ பந்தல் மாதிரி ஒரு தோட்டம். அந்த கொடி அடியில பரவசத்தோட நாமஜபம் பண்ணிட்டு இருக்கிறார். அவருடைய கமல நயனங்கள்ல கண்ணீர் வந்து முத்து மாதிரி சொட்டுது. என்ன காரணம்னா, கிருஷ்ணருடைய அந்தரங்க லீலைகள்ல அவர் மனசு தெளிச்சுக்கிட்டு இருக்கு. வாய் வந்து நாமத்தை சொல்லுது. மகானுபாவ நிலையில அமர்ந்திருக்கிறார். பக்கத்துல பவ்யமா இந்த சன்னியாசி தாகூர் அமர்ந்தார். அப்போ திடீர்னு அந்த பாபாஜி அவர்கிட்ட அந்த குரங்கை துரத்து ரொம்ப சத்தம் போடுது, அதோட சத்தம் சயனத்துல இருக்கிற ராதாகிருஷ்ணருக்கு தொந்தரவா இருக்கும், பக்கத்துல தோழிகள்லாம் இருக்கிறாங்க, அதோ அந்த அனங்க மஞ்சரி கூட சத்தம் கட்டி எழுந்திருச்சுட்டா, சீக்கிரம் போ அந்த குரங்கை துரத்து அப்படின்னு சொல்லி குரல் கொடுத்தபடி மூர்ச்சை ஆயிடுறார். தன்னை மறந்து இருக்கிறார். அவருக்கு சுயநலவு வந்த பிறகு எழுந்திருச்சு ஒரு வாழைத்தோப்புக்கு ஜபம் செய்துக்கிட்டே நடந்து போறாங்க. அப்போ அந்த சன்னியாச பக்தர் சன்னியாசி தாகூர் பாபாஜி கிட்ட பணிந்து சில கேள்விகளை கேட்டார். பாபாஜி மகாராஜ்ட சன்னியாசி தாகூர் கேட்டது என்னன்னா, பாபாஜி, மதங்கள்லாம் ஒரே கடவுளை நோக்கி தான் இருக்குது அப்படிங்கிற போது ஏன் இதுகள்ல வித்தியாசங்கள் வந்துச்சு? ஜீவன் வந்து இயல்புலேயே எந்த மதத்துக்கு பொருத்தமானவன்? ஆச்சாரியர்களுக்குள்ள ஒரே இறைவன் அப்படிங்கிற கருத்து இருந்தா கூட அவங்க சொல்ற பாதை அந்த விஷயங்கள்ல கருத்து வேற வேற மாதிரி சொல்லப்பட காரணம் என்ன? எல்லா மதங்களும் ஒரே கடவுளை சொன்னா மறு வினாடியே யோசிக்காம பின்பற்றலாம். ஆனா வேற வேற மாதிரி பாதை காட்டும் போது கருத்துக்களை சொல்லும் போது குழப்பமாகுது. இப்படி கேள்வி கேட்கிறார். அப்போ பாபாஜி சொல்றாங்க, புண்ணிய சீலா, சைத்தன்ய மகாபிரபுடைய துணையோட இதற்கு நான் பதில் சொல்ல முயற்சிக்கிறேன், நன்றாக கேளு. ஒவ்வொரு வஸ்துவுக்கும் ஒரு குறிப்பிட்ட மாறாத தன்மை உண்டு.
அந்த மாறாத தனித்தன்மை தான் அதோடைய ஐடி, அடையாளம். இந்த மாறாத தன்மையை அந்த வஸ்துவுக்கு தர்றதுல இந்த ஜட இயற்கை பெரும் பங்கு வகிக்குது. அதாவது இந்த மாறாத தன்மையை அந்த வஸ்துவுக்கு தந்து அந்த தன்மை வெளிப்பட இந்த ஜட இயற்கை பெரும் பங்கு வகிக்குது. பகவான் ஒரு பொருளை படைக்க விரும்பினா இயற்கை அவரோட ஒத்து போகுது. இது உலகத்துக்கு வந்த பிறகு உள்ளதை அவர் சொல்றார். ஆனா ஆன்மா இருக்கு, அது உலகத்துக்கு உள்ளது கிடையாது, அதுக்கு தனி இயற்கை இருக்கு. அப்போ பகவான் ஒரு பொருளை படைக்க விரும்பும் போது இயற்கை அவரோட ஒத்து போகுது. அதனால அதன் இயற்கை குணம், அந்த நித்தியமான இயற்கை எனும் சுபாவம் தற்காலிக நிலைகளான காலம் சூழ்ந்திருக்கும் சூழல், அடுத்து நிகழ்கால நிலை, இதுகளெல்லாம் அது கலந்து ஒரு பொய் தோற்றத்தை எடுக்குது. அதாவது உண்மை சுபாவம்னு ஒன்று இருக்கு ஆத்மாவுக்கு, ஆனால் இரண்டாவது சுபாவம்னு ஒன்று இந்த உலகத்துல கலப்படமாயிருது. இது வக்ர நிலைன்னு சொல்லலாம். இது உண்மை நிலையாக கருதப்படக்கூடாது. இடையில ஏற்பட்ட ஒரு விளைவு. இது தற்காலிகமானது. இந்த தற்காலிகம் உண்மை மாதிரியே காட்சி தரும். தண்ணீர் ஒரு மூலகம், திரவமா இருக்கிறது அதன் சுபாவம். அந்த தண்ணீர் பனிக்கட்டியா மாறுற போது திடப்பொருளாயிருது. திரவமா இருந்தது இப்ப திடமா இருக்கு. அப்போ இப்ப புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு காரணமும் மாற்றமும் இந்த ரெண்டுமே நித்தியம்னு சொல்லக்கூடாது, தற்காலிகம் தான் சொல்லணும். மாறுபாடு முடியும் போது சுயம் மட்டும் மிஞ்சி நிற்கும். மாற்றம் அப்படின்னாலே காரண காரியங்கள் உடையது. எது நித்தியமானது அப்படின்னு தெரிஞ்சு இருக்கிறவன் பேரறிஞன். நித்தியத்தை அறிந்தவன் தற்காலிகமான தோற்றக்கேடையும் அறிந்து இருப்பான். முழு ஞானம் இல்லாதவன் தற்காலிகத்தை உண்மைன்னு நினைப்பான். நீரின் திரவ இயற்கைய திட இயற்கை ஆக்கிரமிச்சிருது. இது நித்தியம் அல்ல. சுபாவம் அப்படிங்கிறது இயற்கை. சுபாவம் மாதிரியே பெறப்பட்ட இரண்டாம் தர இயற்கையும் அங்க ஒன்று சேருது. சுபாவங்கிறது நித்திய தர்மம். பெறப்பட்ட இயற்கை அப்படிங்கிறது நைமித்திக தர்மம், அதாவது தற்காலிகமான செயல்பாடு. அப்போ சன்னியாசி குறுக்க கேட்கிறார், சுவாமி வஸ்து அதோடைய சுபாவம் பத்தி சொல்றீங்க, இது இன்னும் தெளிவா எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். இப்போ பாபாஜி சொல்றாங்க, கண்ணுக்கு தோன்றக்கூடிய ஒன்று ஏதாவது ஒரு அர்த்தத்தை தரும், அதுக்கு பொருள்னு பேர். ஒரு பொருள்னாலே அது கண்ணுக்கு தெரியும், ஒரு அர்த்தத்தையும் புரிய வைக்கும். இந்த கண்ணுக்கு தெரியக்கூடிய பொருள் இருக்க அந்த வஸ்து, அதுக்கு ரெண்டு தன்மை உண்டு. ஒன்று உண்மை நிலை, ரெண்டு பொய் நிலை. உண்மை தோற்றம், பொய் தோற்றம். உண்மை தோற்றம்னா எந்த காலத்திலையும் எந்த இடத்துலையும் எல்லா விதத்திலையும் மாறாம அப்படியே இருக்கிறது உண்மை தோற்றம். பொய் தோற்றங்கிறது என்னன்னா, உலகியல் சம்பந்தம் வந்ததும் அது பௌதிக மாற்றமுள்ள ஒரு தொடர்பை பெறுது, அதனால அது பொய் தோற்றம். ஸ்ரீமத் பாகவதத்துல அறியப்படுற மாதிரி உண்மைங்கிறது மெய்ப்பொருள், அல்டிமேட் ட்ரூத் அப்படிம்பாங்க. எது உண்மையோ அது கண்டிப்பா மூலப்பொருளா இருக்கும். அதனால மூலப்பொருள் மட்டும்தான் மெய், வாஸ்தவமானது, வாஸ்தவ வஸ்துன்னு சொல்லலாம், உண்மையானது. அந்த விதத்துல இறைவன் அந்த பரம்பொருளா மெய்ப்பொருளா இருக்கிறார். அவருடைய தன்மைகள் கொண்ட சின்ன சின்ன அணுக்கள் இருக்குது. அந்த அணுக்கள் தான் தனிப்பட்ட ஜீவர்களாக லோகத்துல இருக்கு. அவருடைய பகிரங்க சக்தி மாயான்னு சொல்லப்படுது. வஸ்து அப்படிங்கிறதோடைய அர்த்தம் இறைவன், ஜீவன், மாயை மூணும் சேர்ந்து ஒரு வஸ்துவாக காட்சி தருது. இந்த மூணுக்குள்ள இருக்கிற அந்தரங்க தொடர்புகளை, உறவை யார் தெரிஞ்சுக்கிட்டானோ அவன்தான் உண்மையிலே ஞானி. அதுதான் ஞானம். ஜீவன் நித்தியமானது, நிரந்தரமானது, நிர்மலமானது. பகவான் நித்யானந்த பிரபு கிட்ட சீடராக இருந்த சில கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி ஒரு முறை பகவான் சைத்தனுடைய கையெழுத்தோட இருக்கிற ஒரு பழைய ஓலையை என்கிட்ட காட்டுறார். அதுல என்ன எழுதப்பட்டு இருந்துச்சுன்னா, மகாபிரபுவே எழுதியிருந்தார், ஜீவேர சொரூபஹய கிருஷ்ணேர நித்யதாச கிருஷ்ணேர ததஸ்தா சக்தி வேதா அபேத பிரகாஷ அப்படின்னு எழுதியிருந்தார். ஜீவனுடைய சுய தர்மம் எது அப்படின்னா, கிருஷ்ணருக்கு அது சேவை செய்யறது, தாசனா இருக்கிறது. ஸ்ரீ கிருஷ்ணருடைய தடஸ்த சக்தியின் துணுக்காக ஜீவர்கள் இருக்காங்க. தடஸ்தன்னா தாவக்கூடியது. சுவர் மேல பூனை இருக்கு, அந்த பக்கமும் இந்த பக்கமும் எங்கனாலும் அது போகலாம். அதே மாதிரி ஆன்மீகமும் இருக்கு, பௌதிகமும் இருக்கு. அந்த சுதந்திரம் இருக்குது. அந்த சுதந்திரம் உள்ள ஜீவர்களுக்கு தடஸ்த சக்தின்னு பேரு. அந்த தடஸ்த சக்தி கிருஷ்ணருடைய ஒரு ஆற்றல் தான் அது.
கடவுளை நினைக்கிறது ஜீவ தர்மம், கடவுளுக்கு தொண்டு செய்யறது ஜீவ தர்மம். இந்த தர்மத்தை ஜீவன் கடவுளுக்கு அருகிலையோ தூரத்திலேயோ எங்கிருந்தோ இந்த தர்மத்தை ஜீவன் கடைபிடிக்க முடியும். எங்க இருந்தாலும் பகவான் நினைப்பிலே இருக்கிறதா ஜீவ தர்மம். இந்த தர்மத்தை ஜீவன் மறக்க தொடங்கும் போது பகவானுடைய அவதாரம் அந்த தர்மத்தை நிலைநாட்ட வர ஆரம்பிக்குது. இதுதான் கால தேச பிரபஞ்சத்தின் 4 சுவர்களுக்குள்ள காலகாலமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த ரகசியத்தை உனக்கு நான் இப்ப சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிறார். பகவான் மறக்கப்படக்கூடாது, ஆனா ஜீவன் அவரை மறக்கிறான். இது பகவான ஜீவன் மறக்கிறதுங்கிறது மாயை அவனுக்கு கொடுக்கிற ஒரு தண்டனை. பக்தி வானத்துல சூரியனாக பகவான் பிரகாசிக்கிறார். அந்த சூரியனின் கதிர்கள் தான் கோடிக்கணக்கான அணுக்களாட்டம் இருக்கிற ஜீவராசிகள். அவர்கிட்ட இருந்து வெளிப்படுறதுனால அவர் நஷ்டம் அடையலை, அவர் அப்படியே இருக்கிறார். எண்ணிலடங்கா தீப்பொறிகள் ஜீவராசிகளாக இருந்தாலும் இதை பத்தி நாம பெரிய அளவுல சிந்திக்க முடியாது. ஏன்னா நம்முடைய அறிவு சிற்றறிவு. எப்படி உலகத்துல பெறுற இன்பம் சிற்றின்பமோ அதே போல இங்க நம்ம யூகத்துல கிடைக்கிற அறிவு சிற்றறிவுன்னு தான் சொல்லப்படும். பகவான் மட்டுமே முழுமுதற் கடவுள். ஜீவர்கள் அவருடைய பின்ன பகுதிகள். அவர் முடிவற்றவர். ஜீவர்கள் முடிவை நோக்கி பயணிக்கிறவர்கள். அவர் நிரந்தர இயற்கை கொண்ட குணநாதன். ஜீவனோ அவருக்கு தொண்டு பண்ணக்கூடிய அதற்காக வந்துள்ள குணசீலன். அவர் குணநாதன், இவர் குணசீலன். அவர் வசீகரிப்பவர், இவன் வசீகரிக்கப்படுபவன். அவர் ஆளுமை மிக்க மகாபிரபு, ஜீவன் தொண்டன் எனும் குடிமகன். அவர் சுதந்திரமிக்க சர்வ அதிகாரி, ஜீவனோ சுய அதிகாரம் இல்லாதவன். சுதந்திரம் அவனுக்கு குறைச்சல் தான். ஜீவனுக்கு அதிகாரம் அப்படிங்கிறது பகவான் அருள் இருந்தா மட்டும்தான் அது இருக்கும், சுதந்திரம் இருக்கும். பயபக்தி சேவை இதுதான் ஜீவனுடைய சுபாவம். இறைவன் மாயைக்கும் அதிபதியா இருக்கிறார். அப்போ மாயை அவருடைய ஆணையின்றி செயல்படாது. ஆனா மாயை ஜீவனை ஆட்டுவிக்கும். அதனால பகவான், ஜீவன், மாயை மூணுமே காலகாலமா நித்தியமா தொடர்ந்து இருக்கிற வஸ்துக்கள் தான். இந்த ஜட உலகம் அப்படின்னு சொல்றோம், ஆனா ஜட உலகம் கூட நித்தியமானது தான். ஜீவனுக்கு தான் அது நித்தியம் இல்லை, அது எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு. இதே போல பகவானோ ஜீவனோ மாயையோ மூணுமே காலங்காலமா இருக்கிறதாகத்தான் சொல்லப்படுது. ஆனாலும் பகவான் மட்டுமே சர்வ அந்தர்யாமி, எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிறவர். எனவே அவரை நித்தியத்திலும் பரம நித்தியம்னு புரிஞ்சுக்கணும்.
வேதங்கள் சாஸ்திரங்கள்லாம் அவரை நித்தியத்திலும் பரம நித்தியம், உயிர்வாழ்களின் ஆதார சுருதி அப்படின்னு சொல்லி வாயார புகழுது சாஸ்திரங்கள். ஜீவன் தன்னுடைய இயற்கை தன்மைக்கு ஏற்ப சேவை செய்யறதுக்கு அவன் ஒரு ரூபம் எடுத்தாகணும். அதுக்கு இந்த தடச சக்தியை பகவான் கொடுக்கிறார். எனவே தனிப்பட்ட நிலையில ஜீவன் பின்னமா இருக்கிறான். பகவானோட இணங்கி போகும்போது அவன் அபின்னமா இருக்கிறான், ஒரே தளத்துல இருக்கிறான், அபின்ன நிலையில இருக்கிறான். இதுதான் உண்மை நிலவரம். ஜீவனுடைய சுபாவம் இறைத்தன்மை பெற்றிருந்தாலும் சில சமயங்கள்ல அது மாயையில சிக்கும். ஆனா இறைவனும் அவருடைய சக்தியான மாயையின் பிடியில ஒருபோதும் அவர் வரமாட்டார். ஏன்னா அவருடைய கட்டுப்பாட்டுல மாயை இருக்கு. இறைவன் ஜீவன் ரெண்டு பேருமே நித்தியமானவங்களா இருந்தா கூட மாயைக்கு ஜீவன் உட்படுவான். உட்படும் போது அது தன்னுடைய அந்த உண்மை நிலையை அதால தக்க வைக்க முடியல. பின்ன நிலை அபின்ன நிலைன்னு ரெண்டு இருக்கு. அது மாயைக்கு உட்படும் போது இந்த ரெண்டையுமே அது பொருட்படுத்தாது. ஜீவன் தன்னுடைய தெய்வீக தன்மையை ஜீவன் மெல்ல மெல்ல மறக்க மறக்க அது மெல்ல மெல்ல மாயைக்குள்ள குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிடும், குழாவ ஆரம்பிச்சிடும். இப்படியாக ஜீவன் பின்னுக்கு தள்ளப்படுது. அது பின்வாங்கியதும் அவனுக்குள்ள காலமும் வெளியும் தோன்றி காரணம் காரியம் அப்படிங்கிற நிலையும் தோன்ற ஆரம்பிக்குது. இதனால நித்தியமான சேவை பண்ணக்கூடிய புத்தி அவனுக்கு இருக்காது, மறந்துடும். முக்குண மாயையில அப்போ தள்ளப்படுவான். தனது நித்திய வஸ்துவின் புனிதத்தன்மை கெட்டு தன்னை மறந்து தன்னுடைய மூலத்தையும் மறந்து அதனால பல பல பிறவிகளையும் பல வகையான தோற்றங்களையும் வாழ்வுகளையும் அவன் சந்திக்க வேண்டி வருது. இப்படித்தான் பல வகையான நிலைகளை ஜீவன் சந்திக்குது. பல மதங்களும் இதனால தான் பேசப்படுது, பாதைகள் பலவா காட்டப்படுது. இப்படி பாபாஜி மகாராஜ் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா.